அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தொண்ணூறு வயதுடைய ஒரு கிழவனை இருபது வயது ஒரு குமரனாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செங்குமரி கற்றாழை. இந்த மூலிகையை வச்சு தான் வந்து நம்ம ஒரு மருந்து செய்ய போகிறோம். இதை எப்படி செய்யலாம், இது யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், இதை சாப்பிட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, என்ன மெத்தடில் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த மேலே உள்ள தோலை சீவிக்கிட்டு உள்ளே உள்ள ஜெல்லை எடுத்து நம்ம அதை அரைச்சி சாறு புழிஞ்சு எடுத்து தான் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ அரைச்சி, அதாவது கற்றாழையை வந்து நம்ம இந்த செங்குமரி கற்றாழையை உள்ளே இருக்கிற ஜெல்லை எடுத்து அரைச்சி சாறு புழிஞ்சு இது கொஞ்சம் தனியாக, சாறு புழியாமல் அப்படியே கொஞ்சம் வச்சுருக்கோம். நம்ம அந்த சைடு ஓரத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து சாறு புழியாதது. இதை இந்த பாத்திரத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாறு புழிஞ்சது. அந்த சின்ன சின்ன கசடுகள்லாம் வராமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்து செய்கிறது. இந்த மருந்துகள் செய்யும் பொழுது, ஒவ்வொரு மருந்துகளும் செய்யும்போது பிரபஞ்சத்தை வேண்டிக்கிட்டு, சித்தர்களை வேண்டிக்கிட்டு, குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த மருந்து வந்து நல்லபடியாக சிறப்பாக அமைஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம பிரபஞ்சத்தை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மருந்துகள் செய்முறையை செய்கிறது. ஏன்னா இது என்னோடய குருநாதர் சொல்லிக் கொடுத்த வழிமுறை. ஏன்னா இப்போ அவர் சொன்ன மெத்தடு தான் நான் வந்து ஒவ்வொரு மருந்துகளுக்குமே வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன மருந்துகள் செஞ்சாலும் சரி, பெரிய மருந்துகள் செஞ்சாலும் சரி, ஒவ்வொரு மருந்துகள் செய்யும் பொழுதும் வந்து நம்ம இந்த வழிமுறைகள் தான் நம்ம செய்வோம். ஏன்னா இப்படி செய்கிறது தான் வந்து நல்ல ஒரு அம்சமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய குருநாதரோட வழிபாடு, எனக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தேடு. ஸோ இப்போ இது போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா செய்யும் பொழுது நல்லாயிருக்கும் அப்படின்றது. இப்போ வந்து நம்ம கற்றாழை அரைச்ச சாறு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நுரையா இருக்கும் பார்த்திங்களா, இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். ஏன்னா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து வடிகட்டணும். ஃபுல்லாக ஒரு காட்டன் துணியில் போட்டு புழிஞ்சி சாறு எடுத்து அதுக்கப்புறம் வந்து செய்யணும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த குட்டி பாத்திரத்தில் இருக்கிற கசடு மாதிரி வந்தது அப்படின்னா நம்ம என்ன தான் குவாலிட்டியாக செஞ்சாலும் ஃபங்கஸ் வந்துடும். நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வடிகட்டி இந்த மாதிரி இப்போ அடுப்பில் இருக்கிற அந்த கடாயில் இருக்கிற தண்ணி மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். பொருள் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. மினிமம் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு இருக்கும். ஏன்னா நம்ம போடுறது வந்து எந்த வித ப்ரிசர்வேட்டிவோ ஆர்கானிக்கு ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே நம்ம போடுறதில்ல. முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக பண்ணுறது தான். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்க விடணும். அந்த வாட்டர் கண்டென்ட் எல்லாமே எவாப்ரேட் ஆகிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நாட்டு சர்க்கரையாக இல்லாட்டி பனை வெல்லமாக போட்டு பாகு காய்ச்சும் பொழுது உங்களுக்கு வந்து நல்லா இன்னும் கெட்டியாகும், திக்னஸ் ஆகும். அது கூட வந்து இப்போ வந்து நம்ம ஊற்றுறது வந்து பார்த்திங்கன்னா பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி கலந்து பயன்படுத்தக்கூடிய பாகு. ஏன்னா அதில் ஜீனி வந்து வெள்ளை சர்க்கரை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. நாட்டு சர்க்கரையோ அல்லது வந்து பனை வெல்லமோ பயன்படுத்துறது வந்து மருந்துகளுக்கு ரொம்ப நல்லது. உடலுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம ரெகுலராக செய்கிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடை சரக்குகள் சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலரிசி இதெல்லாம் அரைச்சி பவுட்ரு பண்ணி இது கூட போட்டு கிளறிட்டு நல்லா கிண்டி விடணும். அந்த பவுடர், அதாவது அந்த சூரணத்தை போட்டு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கிளறி விடணும். ஏன்னா அது மாவு மாவாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கெ கெட்டியாக வந்து அடி பிடிச்சிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கிளறிட்டே இருந்தோம்னா நல்லா பதத்துக்கு வந்துடும். பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கிளறி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருந்து நல்ல ஒரு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பாட்டிலில் பத்திரப்படுத்தி நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். நல்லா அருமையாக இருக்குது, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட.